ஹாய் அட்வென்ச்சர், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த சரௌண்டிங் ஸ்பீக்கரை எப்படி ரெடி பண்ணேன் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதோட சவுண்ட் குவாலிட்டியை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி ஒரு சரௌண்டிங் ஸ்பீக்கரை நீங்களும் வீட்டில் ஈஸியாக ரெடி பண்ணலாம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Bluetooth speaker ready பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு அதுக்கான பாடியை நம்ம ரெடி பண்ணிக்கணும்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
அதை நம்ம பிவிசிலேயே நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக நான் நாலு இன்ச்சு பைப்பை எடுத்துக்கிட்டேன். அதில் நம்ம சென்டராக ஒரு கோடு போட்டு ஒரு ஆக்ஸா பிளேடு வச்சு அதை நேராக அறுத்து எடுத்துக்கிறேன். ஆக்ஸா பிளேடு வச்சு அறுக்குறதுல என்ன ஒரு பிரச்சனைனா, அறுக்கையில பார்த்து அறுக்கணுங்க. பைப்பை கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிட்டிங்கன்னா அது பிளேடை இறுக்கி பிடிச்சிக்கிறோம். அப்போ நம்ம கையை வந்து பிளேடை அறுத்துரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்ததாக ஒரு ஹீட் கன்னை எடுத்து கரெக்டான டெம்பரேச்சர் அளவில் வச்சுட்டு இந்த பைப்பை வந்து நம்ம ஹீட் பண்ண போகிறோம். உங்கள்கிட்ட ஹீட் கன் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் ஸ்டவ்வில் வச்சு கூட வாட்டி எடுத்துக்கலாம். அதாவது சமமாக ஃப்ளாட்டாக வர வரைக்கும் நம்ம வந்து வாட்டணும். அதிகமாக ஒரே இடத்துல வச்சு வாட்டிடக்கூடாது, அப்புறம் பைப்பு வந்து கறி போயிடும். இந்த பைப்போட லென்த்துன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இன்ச்சு, அதாவது ரெண்டு அடி. பைப்பு கொஞ்சம் லென்த்தாக எடுத்துருக்கிறதுனால வாட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, பைப்போட பாதி சைடு வந்து ஃபஸ்ட்டு வாட்டி எடுத்து சமமாக ஆக்கிக்கிட்டு அதுக்கடுத்து மீதி உள்ள பக்கத்தையும் அதே மாதிரி வாட்டி சமமாக்கி போகிறேன். அதுக்கடுத்து ஃபைனலாக மறுபடியும் எல்லா இடத்தையும் ஹீட் பண்ணி சமமாக்கிக்க போகிறேன். ஏன்னா சின்ன சின்ன மேடு பள்ளம் இதெல்லாம் ஃப்ளாட் ஆயிரும், அதுக்காண்டி தான் பிவிசியில் ஃப்ளாட் சர்ஃபேஸ் வரணுன்றதுக்காண்டி இது மேலே நான் வெயிட் வச்சிருக்கேன். ஒரு டைல்ஸ் இருந்துச்சுன்னா டைல்ஸை கூட வச்சு நம்ம அது மேலே கொஞ்சம் வெயிட் வச்சு ஃபைனலாக இப்போ நமக்கு ஃப்ளாட்டான ஒரு பிவிசி போர்டு கிடச்சிருச்சு. இப்போ இதில் மார்க்கிங் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த இடம் வந்து ஒரு இன்ச்சியாகவும், இது மூணு இன்ச்சுக்கும், இது மூணு இன்ச்சுக்கும், அதுக்கு மேலே இருக்கிறதும் மூணு இன்ச்சுக்கும், அதுக்கு மேலே ஒரு இன்ச்சு, அதுக்கு மேலே ஒரு இன்ச்சு அப்படின்ற அளவில் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்ததாக இந்த இது கீழே மார்க் பண்ணியிருக்கிறது வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடம் ஒரு இன்ச்சியாகவும், இது கேப்பு, இது வந்து ஸ்பீக்கரு, மறுபடியும் கொஞ்சம் கேப்பு, ஸ்பீக்கரு, கொஞ்சம் கேப்பு, அதுக்கடுத்து வந்து நம்ம எஃப்எம்க்கான மாடுலரு, அதுக்கடுத்து ஸ்பீக்கரு, கேப்பு, ஸ்பீக்கரு, கேப்பு இப்படின்ற ஒரு மெஷர்மெண்ட்டில் வந்து நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஃபைனலாக உங்களுக்கு மறுபடியும் நான் உங்களுக்கு இதை நான் சொல்கிறேன். அடுத்ததாக இப்போ மூணு இன்ச்சுக்கு கோடு போட்டிருக்க இடத்துல ஒரு பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பீஸை கட் பண்ணும்போது கரெக்டாக கோட்டுக்கு நேராகவே கட் பண்ணுங்கள். கொஞ்சம் கோணலாக அறுத்தீங்கனாலும் அது ஃபினிஷிங் சரியாக செட் ஆகாது, அதுக்கு தான் சொல்கிறேன். இந்த பீஸை அறுத்து முடிச்சாச்சு. அடுத்ததாக இப்போ உங்களுக்கு நான் ஸ்பீக்கரை வச்சு காமிக்கிறேன். இதில் மொத்தமாக இதில் வந்து நாலு ஸ்பீக்கர் யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஸ்பீக்கருக்கான மெஷர்மெண்ட்டை தான் நான் அப்போதே உங்ககிட்ட சொன்னேன். கேப்பு, ஸ்பீக்கரு, கேப்பு அப்படின்ற ஒரு அளவில் வைக்க போகிறோம். அது எத்தனை சென்டிமீட்டரில் எத்தனை இன்ச்சில் வைக்க போகிறோன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா பேஸ் வைப்ரேஷன் பிளேட்டு. அதாவது இது வந்து நான் இப்போ காட்டுறேன் பார்த்தீங்களா, one one three Bluetooth portable ஸ்பீக்கர்லேருந்து நான் இது வந்து கழட்டி எடுத்துக்கிட்டேன். அதாவது அந்த ஸ்பீக்கர் வந்து கெட்டு போயிடுச்சு. அதனால தான் நான் வந்து புதுசாக ஒரு ஸ்பீக்கர் ரெடி பண்ணலான்னு இந்த ஐடியாவே எனக்கு வந்துச்சு.
இப்போ இந்த பிளேட்டை வந்து நம்ம ஸ்பீக்கரோட பேக் சைடு ஃபிக்ஸ் பண்ணலான் இருக்கேன். அதுக்கான மெஷர்மெண்ட்டை இப்போ பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு இன்ச்சு கேப் விட்டுட்டு அதுக்கடுத்து ஸ்பீக்கருக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுக்கிறேன். அதுக்கடுத்து மறுபடியும் கேப்பு விட்டு மறுபடியும் ஒரு ஸ்பீக்கரு, அதுக்கடுத்து ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப்பு, அதுக்கடுத்து மாடுலர், அதுக்கு எஃப்எம் மாடுலருக்கு வந்து ஒரு நாலு இன்ச்சு கேப் விட்ருக்கேன். அதுக்கடுத்து ஒன்றரை இன்ச்சு கேப்பு, அதுக்கடுத்து ஸ்பீக்கருக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு கேப்பு, அதுக்கடுத்து ஒரு ரெண்டு இன்ச்சு கேப்பு, அதுக்கடுத்து ஒரு ஸ்பீக்கருக்கு ரெண்டு இன்ச்சு, அதுக்கடுத்து ஒரு ரெண்டு இன்ச்சு கேப்பு, மொத்தம் இருபத்தி மூணு இன்ச்சு கரெக்டாக வந்திருக்கும். அடுத்ததாக ஸ்பீக்கர் வரக்கூடிய இடங்கள்ல ஸ்பீக்கர் வச்சு ரவுண்டாக மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி முடிச்சோடனே நம்ம இப்போ ஸ்பீக்கருக்கான ஃப்ரண்ட்டு, டாப்பு, பாட்டம் அந்த பிளேட்டுகளை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம பேக் சைடு பிளேட்டை ஒரு மூணு இன்ச்சில் கட் பண்ணி எடுத்திருப்போம். இப்போ நம்ம கட் பண்ணக்கூடிய ஃப்ரண்ட் சைடு பிளேட்டு வந்து அதே மூணு இன்ச்சில் தான் இருக்கும். டாப் சைடு பிளேட் வந்து நாலு இன்ச்சில் இருக்கும். பாட்டம் வந்து அதே நாலு இன்ச்சில் தான் இருக்கும். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம ஸ்பீக்கரை அந்த மார்க் பண்ண இடத்துல உட்கார்றதுக்கு இந்த மாதிரி பிவிசி பிட்டுகளை எடுத்துக்கிறேன். இது மேலே தான் நம்ம வந்து ஸ்பீக்கரை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். எதுக்காக இந்த பிட்டுனா, இந்த பிட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே ஸ்பீக்கரை வச்சு ஸ்க்ரூ பண்ணும்போது இந்த ஸ்க்ரூ வந்து பிளேட்டோட மறுபக்கத்துக்கு வராமல் இருக்கும். அதுக்காக தான். இப்போ அந்த பீஸை உங்களுக்கு ஒட்டி ஃபினிஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நீங்களேவும் இந்த மாதிரி கொஞ்சம் கூட மெஷர்மெண்ட் மாறாமல் கரெக்டான அளவில் ஒட்டிக்கணும். இப்போ இந்த ஸ்டெப்பில் இப்போ நம்ம கொடுத்துருக்க ஸ்பீக்கர் ஸ்டெப்பில் அந்த ஸ்பீக்கரை வச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அக்யூரேட்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இது வைக்கிறதுக்கு ஸ்பீக்கரோட சவுண்டு வெளியே போகணும். அதுக்காண்டி நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இப்போ நம்ம கொடுத்துருக்க அந்த ஸ்டெப்புக்கு இடையில இருக்க கேப்பில் ட்ரில் பண்ணி ஹோல்ஸ் போட்டுக்க போகிறோம். அப்போனா தான் ஸ்பீக்கரோட சவுண்டு வந்து வெளியில் வரும். இந்த ஹோல்ஸ் எதுக்கு போட்டிருக்கேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ப்ளூடூத்தோட மாடுலர் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காண்டி போட்டிருக்கேன். இந்த ஹோல்ஸை போட்டுட்டு இது பக்கத்தில் ஸ்க்ரூ பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் நான் ஸ்க்ரூ பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக இது பார்த்தீங்கன்னா micro U S B five volt modular. ஆம்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆம்ஸ் இதுலேருந்து அவுட்புட் ஆகும். இந்த மாடுலரை இந்த போர்டோட டாப்பில் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எதுக்காக இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுறோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த போர்டில் சார்ஜ் ஏறுறதுக்கான இண்டிகேட் காட்டுறதுக்கும், சார்ஜ் ஃபுல்லாகிடுச்சுன்னா அதுக்காக இண்டிகேட்டர் காட்டுறதுக்கும் ரெண்டு எல்இடி இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு எல்இடி கரெக்டாக இந்த ஹோல்ஸுக்கு நேராக வச்சு நம்ம மாட்டையில் நம்ம வெளியில இருந்து இருந்தே சார்ஜ் ஏறுதா இல்லை சார்ஜ் ஃபுல்லாகிடுச்சான்ற விவரத்தை நம்ம வெளியில இருந்தே நம்ம பார்த்துக்க முடியும். அடுத்ததாக இந்த ஹோல்டரில் எண்பத்தி நாலு ஜீரோ மூணு என்ற ஒரு ஆம்பு போர்டை தான் மாட்ட போகிறோம். இது வந்து ஃபைவ் வோல்ட்டில் வேலை செய்யக்கூடியது. அதாவது ரெண்டு ஸ்பீக்கருக்கான அவுட்புட் வரும். ஒரு ஒரு ஸ்பீக்கரும் மூணு வாட்ஸ் மூணு வாட்ஸ் அப்படின்றதுல வேலை செய்யும். இப்போ பாருங்க, நான் சொன்ன மாதிரி ஸ்பீக்கரோட பெட்டில் ஸ்பீக்கரை வச்சு ஸ்க்ரூ பண்ணி ஸ்பீக்கர் பாக்ஸோட டாப் அண்ட் பாட்டம் அப்புறம் சைடு பிளேட்டு எல்லாத்தையுமே நான் ஒட்டிட்டேன். எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டாக இருக்கிற இந்த ஸ்பீக்கர் வயரை ஆம்புலையும், அடுத்ததாக இருக்கிற இந்த ஸ்பீக்கர் வயரை ப்ளூடூத் மாடல்லையும், அதுக்கடுத்து மூணாவதாக இருக்கிற இந்த ஸ்பீக்கரை ப்ளூடூத் மாடல்லையும், நாலாவதாக இருக்கிற ஸ்பீக்கரை ஆம்புலையும் கனெக்ஷன் பண்ண போகிறோம். அப்புறம் இந்த பாக்ஸில் ஒரு சின்னதாக ஹோல் போட்டிருக்கேன். அந்த ஹோல் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா மைக்ரோ யூஎஸ்பி சார்ஜருக்கு பதிலாக டைப் சி சார்ஜருக்கு யூஸ் பண்ணுறதுக்காண்டி தான். ஏன்னா என் மொபைல் எல்லாத்துக்குமே டைப் சி சார்ஜர் தான் யூஸ் ஆகும். அதனால நான் டைப் சி கனெக்டர் ஒன்று நான் எடுத்திருக்கேன். அதையும் இப்போ கரெக்டாக அந்த ஹோலில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹோலில் சாம்கான் பகாரியா ப்ளூடூத் போர்டை யூஸ் பண்ண போகிறோம். இந்த போர்டு வந்து ஒரு ஆம்பிளிஃபையர் போர்டு. இதோட வயர் கனெக்ஷன் பார்த்துட்டோம்னா இந்த ரெண்டு வயர் வந்து இந்த போர்டுக்கான ப்ளஸ் மைனஸ் இன்புட்டு, இந்த ரெண்டு கனெக்டர் ஸ்பீக்கருக்கான அவுட்புட்டு. இந்த கனெக்டரோட பேக் சைட்ல இருந்து ரெண்டு வயரை கொடுத்து சால்ட்ரிங் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த டெர்மினல்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ போர்டோட இன்புட்டு, அதுக்கு பக்கத்தில் இருக்க இந்த டெர்மினல் பார்த்தீங்கன்னா ஆடியோவோட அவுட்புட்டு. இந்த கனெக்டரோட பேக் சைட்லேருந்து மூணு வயரை சால்ட்ரிங் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இந்த போர்டில் ஆறுன்ற மென்ஷன் பண்ணியிருக்க இடத்துல ரெட் கலர் வயரும், ஜின்னு மென்ஷன் பண்ணியிருக்க இடத்துல ப்ளூ கலர் வயரும், எல்என் மென்ஷன் பண்ணியிருக்க வயரில் ஒயிட் கலர் வயரும் சால்ட்ரிங் பண்ணியிருக்கேன். இந்த போர்டில் நமக்கு மைக்கு தேவைனாலும் பக்கத்தில் ரெண்டு டெர்மினல் கொடுத்துருக்காங்க மைக்குன்னு மென்ஷன் பண்ணி, அதுலேருந்து நம்ம சால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த போர்டில் வேறு என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நடுவில் எஃப்எம் ஸ்டேஷன் ஸ்கேன் பண்ணுறது கொடுத்துருக்காங்க, volume up and down button, menu button, அப்புறம் இதில் எஸ்எஸ்டி கார்டு போட்டுக்கலாம். அதுக்கடுத்து யூஎஸ்பி பென்ட்ரைவ் போட்டுக்கலாம், ஆக்ஸ் கேபிளும் மாட்டிக்கலாம். சரி வாங்க இப்போ இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம் பாக்ஸில். இந்த போர்டை ஸ்க்ரூ பண்ணும்போது கொஞ்சம் மீடியம் டைட்டே வச்சுக்கோங்க. இது பிளாஸ்டிக்கில் செஞ்சுருக்கனால அந்த ஸ்க்ரூ பண்ணுற பகுதி கொஞ்சம் லேசாக வீக்காக இருக்குமோ அப்படின்னு ஃபீலாக இருக்குது. அடுத்ததான் இந்த ஆம்பிளிஃபையர் போர்டோட வயரிங் கனெக்ஷனை பற்றி பார்த்துடலாம். இதில் எல்லுன்னு கொடுத்துருக்க இடத்துல ஆடியோ போர்டோட எல்க்கான வயரை கொண்டு வந்து சால்ட்ரிங் பண்ணணும். இந்த டீன் மென்ஷன் பண்ணியிருக்க இடத்துல ஆடியோ போர்டோட கிரவுண்ட் வயரை சால்ட்ரிங் பண்ணணும். ஆறுன்னு கொடுத்துருக்க இடத்துல ஆடியோ போர்டோட ஆறுன்ற வயரை கொண்டு வந்து சால்ட்ரிங் பண்ணணும். அடுத்ததா இந்த இடத்துல போர்டுக்கான ஃபைவ் வோல்ட் ப்ளஸ் மைனஸ் வயரை சால்ட்ரிங் பண்ணிக்கணும். அடுத்ததா போர்டுக்கான மேலே இருக்கிற இந்த டெர்மினலில் லெஃப்ட் சைடு ஸ்பீக்கருக்கான மைனஸ் ப்ளஸ்ஸையும் ரைட் சைடுக்கான ப்ளஸ் மைனஸையும் சால்ட்ரிங் பண்ணிக்கணும். அடுத்ததா நம்ம சார்ஜிங் போர்டோட வயரிங் கனெக்ஷனையும் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ காட்டுற இந்த டெர்மினலில் போர்டோட அவுட்புட் மைனஸும் சென்டரில் இருக்க ரெண்டு டெர்மினலில் பேட்டரியோட மைனஸ் ப்ளஸ் பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணிக்கணும். அடுத்ததான் இந்த பாயிண்ட் போர்டோட அவுட்புட் ப்ளஸ் பாயிண்ட். இப்போ காட்டுற இந்த டெர்மினல் பாயிண்ட் இந்த போர்டுக்கான இன்புட் ப்ளஸ் பாயிண்ட், பக்கத்தில் இருக்குது போர்டுக்கான மைனஸ் பாயிண்ட். இப்போ போர்டோட பேட்டரி பாயிண்டான ப்ளஸ் பாயிண்ட் ரெட் கலர் வயரை எடுத்து பேட்டரியோட ப்ளஸ் பாயிண்ட்ல வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன்.
அடுத்ததா போர்டுக்கான பேட்டரி மைனஸ் பாயிண்டான ப்ளூ கலர் வயரை எடுத்து பேட்டரியோட மைனஸ் பாயிண்ட்ல வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். அடுத்ததா சார்ஜிங் போர்டில் இருக்கிற அவுட்புட் ப்ளஸ் பாயிண்ட்ல ஒரு ஆரஞ்சு கலர் வயரிங்கை சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். அடுத்ததா நம்ம ஆம்பிளிஃபயர் போர்டில் ஃபைவ் வோல்ட்டுக்கான இன்புட் டெர்மினலில் மைனஸ் பாயிண்ட்ல ஒரு லேவெண்டர் கலர் வயரையும் ப்ளஸ் பாயிண்ட்ல எல்லோ கலர் வயரையும் சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக நம்ம சார்ஜிங் போர்டோட அவுட்புட் ப்ளஸ் பாயிண்ட்ல ஆரஞ்சு கலர் வயரிங் சால்ட்ரிங் பண்ணோம்ல, அந்த வயரை எடுத்து சுவிட்சோட சென்டர் பாயிண்ட்ல வந்து சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம ஆம்பிளிஃபயர் போர்டில் இருக்கிற இன்புட் வோல்டேஜ் மைனஸ் டெர்மினல் பாயிண்ட்ல சால்ட்ரிங் பண்ண லாவெண்டர் கலர் வயரை எடுத்துட்டு வந்து சார்ஜிங் போர்டுக்கான அவுட்புட் மைனஸ் பாயிண்ட்ல சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம ப்ளூடூத் போர்டோட மைனஸ் பாயிண்டான எல்லோ கலர் வயரை எடுத்து சார்ஜிங் போர்டான அவுட்புட் மைனஸ் டெர்மினல்லையே சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம ப்ளூடூத் போர்டான இன்புட் ஃபைவ் வோல்ட் ப்ளஸ் பாயிண்டான ரெட் கலர் வயரையும் ஆம்பிளிஃபயர் போர்டுக்கான இன்புட் வோல்டேஜ் ப்ளஸ் பாயிண்ட்டுக்கான எல்லோ கலர் வயரையும் ஒன்றா சேர்ந்து சுவிட்சோட ஃபர்ஸ்ட் டெர்மினல்ல வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம சார்ஜிங் போர்டு மேலே இருக்கிற இன்புட் டெர்மினலான ப்ளஸ் பாயிண்ட்ல டைப் சி கனெக்டரோட ப்ளஸ் வயரை சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக சார்ஜிங் போர்டோட இன்புட் மைனஸ் பாயிண்ட்டையும் டைப் சி கனெக்டரோட மைனஸ் பாயிண்ட்டையும் சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஆம்பிளிஃபயரோட ஆடியோ இன்புட்டான எல்ஜிஆர் என்ற இன்புட் டெர்மினல்ல ப்ளூடூத் போர்டுல இருந்து வரக்கூடிய ஆடியோ அவுட்புட்டான ஆர்ஜிஎல் டெர்மினல் பாயிண்ட்ல இருந்து சால்ட்ரிங் பண்ணி வச்சிருக்கக்கூடிய மூணு வயரையும் கரெக்டா ஆறுக்கு ஆறு, கிரவுண்டுக்கு கிரவுண்டு, எல்லுக்கு எல்லுன்னு சால்ட்ரிங் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நம்ம ஆம்பில் மேலே இருக்கக்கூடிய லெஃப்ட் சைட் டெர்மினல்ல ரெடி பண்ணி வச்சிருக்க பாக்ஸுக்கான லெஃப்ட் சைட் ஸ்பீக்கர்ல இருந்து ப்ளஸ் மைனஸை சரியா சால்ட்ரிங் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் ஆம்போட ரைட் சைடில் இருக்கக்கூடிய ஸ்பீக்கரோட டெர்மினல்ல நம்ம ஸ்பீக்கர் பாக்ஸில் ரைட் சைடில் இருக்கக்கூடிய நாலாவது ஸ்பீக்கரோட ப்ளஸ் மைனஸை சரியாக பார்த்து சால்ட்ரிங் வச்சுக்கோங்க, ப்ளஸ் மைனஸ் பார்த்து. அடுத்ததாக நம்ம ப்ளூடூத் போர்டோட ரைட் சைட் ஸ்பீக்கர் டெர்மினல்ல ரெண்டு பிட்டு வயரை கொடுத்து சால்ட்ரிங் பண்ணியிருந்தோம்ல, அந்த ரெண்டு பிட்டு வயர் பாக்ஸோட ரைட் சைட் ஸ்பீக்கரு, அதாவது நம்ம பாக்ஸில் மூணாவதாக இருக்கக்கூடிய ஸ்பீக்கரோட ப்ளஸ் மைனஸ் வயரில் கரெக்டாக வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். ஸ்பீக்கரோட வயரை சால்ட்ரிங் பண்ணும்போது ப்ளஸ் மைனஸ் பொலாரிட்டி மாறிடக்கூடாது. சால்ட்ரிங் பண்ண கையோட டெர்மினல்ல ஸ்லீவ் அப்ளை பண்ணி ஹீட் பண்ணிக்கலாம். எதுக்காண்டி ஸ்லீவ் அப்ளை பண்றோம்னா அப்பதான் ப்ளஸ் மைனஸ் ஷார்ட் ஆகாம இருக்கும். அடுத்ததா ப்ளூடூத் போர்டில் லெஃப்ட் சைட் ஸ்பீக்கருக்கான டெர்மினல்ல சால்ட்ரிங் பண்ண பிட்டு வயரை பாக்ஸோட ஸ்பீக்கர் ரெண்டாவது ஸ்பீக்கரோட வயர்ல வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். சால்ட்ரிங் முடிஞ்சோடனே இதுலேயும் ஸ்லீவை சொருகி ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்பீக்கருக்கான எல்லா வயரிங்கும் முடிஞ்சுச்சு. இப்போ ஆம்பை அதோட ஹோல்டரில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க எவ்வளோ நல்லா ஃபிட்டாக இருக்குன்னு. அடுத்ததாக இப்போ பேட்டரி மட்டும்தான் இருக்குது. பேட்டரிக்கான ஹோல்டர் தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அந்த ஹோல்டரை வந்து நம்ம பாக்ஸோட சென்டர் பாயிண்ட்ல ஃபிட் பண்ணலாம். ஆனால் நாளைக்கு நம்ம இந்த ப்ளூடூத் போர்டுல ஏதாவது பிரச்சனை சால்ட்ரிங் பண்ணணும்னா அதுக்கு இடைஞ்சலாக இருக்கும். அதனால நான் ஸ்பீக்கருக்கு சைடில் வச்சுக்கிறேன். இப்போ நான் சொன்ன மாதிரி சொன்ன இடத்துல பேட்டரிக்கான ஹோல்டரை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
அதே மாதிரி சார்ஜிங் போர்டும் சரி ஆம்பிளிஃபயர் போர்டும் சரி கரெக்டாக ஃபிட்டாக இருக்கு, கொஞ்சம் கூட சேக் ஆகலை. இப்போ அந்த பேட்டரியோட ஹோல்டரில் பேட்டரியை ஃபிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பாக்ஸ் ஆட்டினாலுமே கொஞ்சம் கூட சேக் ஆகலை. இப்போ ஃபைனலாக பாக்ஸ்க்கான பேக் சைடு கவரை போட்டு மூடிடலாம்.
வாங்க சார், வாங்க சார், வாங்க. எல்லாரும் ஒரு தடவை நல்லா மூஞ்ச பார்த்து ஓகேவா? பார்த்தாச்சா? மூடிடலாமா? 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 மூடியாச்சு.
பாக்ஸை மூடினதுக்கப்புறம் நம்ம இப்போ ஹோல்ட் பண்ணி வச்சிருக்க எல்லா இடத்துலையும் வாஷர் ஸ்க்ரூவை வச்சு நல்லா டைட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்க்ரூவோட லென்த்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு இருக்கிற மாதிரி மட்டும் வாங்கிக்கோங்க. அதுக்கு மேலே லென்த்தாக வாங்க வேணாம். பின்னாடி இருக்கிற பேட்டரிலையோ இல்லை ஸ்பீக்கர்லையோ வேற இல்லையோ வயர்லையோ டேமேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான். இது போக நான் வீடியோ எடுத்ததுக்கப்புறம் இதில் ரெண்டு வேலை மட்டும் எக்ஸ்ட்ரா நான் பார்த்துருக்கேன். அது என்னன்னா, இந்த ஸ்பீக்கர் பாக்ஸ்க்கான அந்த ஹோல் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஹோலை மறைக்கிறதுக்காண்டி நான் பழைய ஸ்பீக்கர் பாக்ஸில் இருக்கிற அந்த கிளாத்தை கட் பண்ணி அந்த ஹோல்ஸ் எல்லாம் மறைச்சி வச்சிருக்கேன். அது போக ப்ளூடூத் நம்ம போர்டில் இருந்து ஒரு எர்த் ஆண்டனாவை வெளியில் எடுத்து விட்டுருக்கேன். இந்த ஸ்பீக்கரோட ஃபியூச்சர் ஃபங்க்ஷன் சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் நான் டைப் சி சார்ஜர் கொடுத்துருக்கேன். சார்ஜ் ஏறிடுச்சுன்னா இந்த பக்கம் ரெட் கலர் லைட் எரியும். சார்ஜ் ஃபுல்லாகிடுச்சுன்னா இந்த பக்கம் ப்ளூ கலர் லைட் எரியும். இப்போ நான் சார்ஜ் சொல்லணும்னு இந்த பக்கம் ரெட் கலர் லைட் எரியுது பாருங்க. பவர் பேங்க்லேருந்து போட்டிருக்கேன். இந்த இடத்துல ரெட் கலர் லைட் எரியுது. இதே இது சார்ஜ் ஃபுல்லாகிடுச்சுன்னா இதுக்கு பக்கத்தில் இருக்கிற ப்ளூ கலர் லைட் எரியும். இப்போ நான் சார்ஜை பிடுங்கிடுறேன். அடுத்ததாக இப்போ இந்த இடத்துல சுவிட்ச் கொடுத்துருக்கேன்ல, இதை ஆன் பண்ணோடனையும் Bluetooth on ஆயிடுச்சு.
F M mode.
இப்போ வந்து எஃப்எம்ல இருந்து சாங் பாடுது. நான் காப்பிரைட்டுக்காண்டி எஃப்எம்மோட பாட்டை வந்து மியூட்ல வச்சு உங்களுக்கு நான் காட்டிட்டு இருக்கேன். இந்த ப்ளூடூத் போர்டோட ரிமோட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ரிமோட்லேயும் ஃபங்க்ஷன் ஆகுது.
Bluetooth mode.
வால்யூமை மட்டும் கூட்டுறது எம்டியாக காட்டுறேன். இந்த ப்ளூடூத் பாக்ஸை நான் ரெடி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் பழைய portable ஸ்பீக்கர்ல இருந்து கலெக்டின ஸ்பீக்கருக்கு தான். இதோட வாட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே மூணு வாட்ஸுக்கு தான். அடுத்ததா இப்போ நான் செல்ஃபோனோட ப்ளூடூத் ஆன் பண்ணி இப்போ நான் கனெக்ஷன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. என் மொபைலில் ப்ளூடூத் ஆன் பண்ணோடனே பகாரியான்னு சொல்லி நேம் காட்டுது. அதை கிளிக் பண்ணோடனே கனெக்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு நோ காப்பிரைட்ன்ற சாங்கை நான் ப்ளே பண்ணுறேன். வால்யூம் வந்து நான் முப்பது வரைக்கும் கூட்டி வச்சுட்டேன். இப்போ இதோட வால்யூம் செல்ஃபோன் வழியாக கேட்குறத விட நேரில் இன்னுமே சூப்பராக இருக்கு. வால்யூம் பாருங்க, கடைசியாக நான் முப்பது லெவலில் வச்சு காட்டியிருக்கேன். எந்தவித இறைச்சலுமே நேரில் கிடையாது. இந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் மேக்கிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக்கும் ஷேரும் பண்ணிடுங்க. நம்ம சேனலை பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னால் அடுத்து மோட்டிவேஷனலாக அடுத்தடுத்த வீடியோ போட கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.